இந்த மூதேவி ஏன் இப்படி உக்காந்துருக்கு? என்னாச்சு இவளுக்கு? மாயா மாயா, என்னடி இது? கூப்பிட கூப்பிட காதுலயே கேட்காத மாதிரி உக்காந்துருக்கா. என்னாச்சு இவளுக்கு? எதையோ பறி கொடுத்த மாதிரிலாம் உக்காந்து கிடக்குறா. என்னமோ கப்பலே கவுந்தா மாதிரி. ஆ, என்னாச்சு? ஏ காய்கறி காய்கறி, இங்க வந்து பாரு உன் பொண்ணை.
ஏன்க்கா ஏன் இப்படி கூப்பிடுற?
அந்த பாருடி உன் பொண்ணை பாரு, ஏன் இப்படி உக்காந்துருக்கா? எத்தனை ட்ரிப்பு கத்து கத்துன்னு கத்துறேன், மாயா மாயான்னு கூப்பிடுறேன். காதே கேட்கல அவளுக்கு, காதுலயே உழுவுல. ஏன் இப்படி உட்காந்துருக்கான்னு தெரியல. பித்து பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்கறா பாரு. என்னாண்டு பாரு, என்னாண்டு கேளு.
ஆமா, ஏன்க்கா அப்படி உட்காந்துருக்கா? மாயா மாயா, ஏ மாயா, ஏமா ஏண்டி உனக்கு என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு கேட்குறேன். அக்கா நின்று இவ்வளோ நேரம் கத்து கத்துன்னு கத்துது மாயா மாயாண்டு, காதுலயே வாங்காம அப்படி உட்காந்துருக்கேன். நான் வந்து கத்து கத்துன்னு கத்துறேன். ஏ அவளுக்கு சத்தத்துக்கு காதுல கேட்காம அப்படி என்னடி யோசனையோட உட்காந்துருக்க? ஏன் நல்லா தானே இருக்கிற, எப்படி இருக்க? என்னத்தையும் பறி கொடுத்த மாதிரி இருக்கிற, என்னடி ஆச்சு உனக்கு, என்ன ஆச்சு? எப்போ கூப்பிட்ட? இப்போ தானே நீ கூப்பிட்ட. பெரியம்மா கூப்பிட்டாங்களா?
என்னது பெரியம்மா கூப்பிட்டாங்களா? எவ்வளவு நேரம் என் தொண்டை ஆவியை போக்கி கத்து கத்துன்னு கத்தி இருக்கிறேன், பெரியம்மா கூப்பிட்டாங்களான்னு கேட்கிறா பத்தியா?
ஏண்டி உடம்பு சரியில்லையா? உடம்புல நல்லா தானே இருக்கு, தலைகளே வலிக்குதா? ஆமாம்மா, லேசாக தலையை வலிக்குது. தலையை வலிச்சா அதுக்கு ஏன் இப்படி உட்காந்துருக்குற? ஆ, என்கிட்ட ஒரு காப்பி ஆச்சு போட்டு கேட்கறது. காப்பி நான் போட்டு கொடுக்க மாட்டேன், குடிச்சிட்டு உளுந்து படு. ஏன் அத்தை என்ன ஆச்சு? மாயாக்கு என்ன உடம்பு சரியில்லையாம்மா?
அவளுக்கு என்னன்னு தெரியலடி. நான் வந்து இப்படியோ உட்காந்துருக்கிறா தலையை சாச்சுக்கிட்டு மாயா மாயாண்டு எவ்வளோ கத்து கத்திட்டேன், கூப்பிட்டு பார்த்துட்டேன், ஒன்றுத்துலேயே வாசம் இல்லடி. இப்போ அவள் அம்மா காரி வந்து தட்டி எழுப்பவன் தான் எந்திரிச்சிருக்கா. இவ்வளோ நேரம் உட்காந்து கண்ணை திறந்துக்கிட்டே தூங்குனாளாவா? கண்ணை திறந்துக்கிட்டே வாடி தூங்குனேன். எல்லாம் கண்ணை மூடிக்கிட்டு தான் தூங்குவாங்க. இவ திறந்துக்கிட்டே தூங்கியிருக்கா பாருக்கு, கண்ணை திறந்துக்கிட்டே.
மாயா என்னாச்சு உனக்கு? ஏன் ஏன் இப்படி உட்காந்துருக்க? முகம்லாம் வாடி போயிருக்கு. ஒன்றும் இல்லை அண்ணி.
ஏ கவிதா, உன் பொண்ணு எங்க வாங்க காணு.
இங்கே தான் இருக்கா அத்தை, அங்கே ஊஞ்சல் ஆடிட்டு உட்காந்துருக்காவ.
ஏன் ரெண்டு பேரும் ஒன்றா தானே நிப்பாளுவோ, விளாடுவாளுவோ, உட்காந்துருப்பாளுவோ. இப்பயும் அவ தனியா இவ தனியா வந்து உட்காந்துருக்கா. இவ பாட்டை இங்கே உட்காந்துருக்கா, அவ பாட்டை ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கா. அவளை கூப்பிடு.
என்னம்மா?
ஏ வைதேகி, இங்கே பாரு.
என்ன பாட்டி?
ஆமா, நீ மாயாவும் ஒன்றா தானே உட்காந்துருப்பீங்க பேசிக்கிட்டு. இப்பயும் அவ வந்து தனியாக அங்கே வந்து பித்து பிடிச்ச மாதிரி வந்து உட்காந்துருக்கிறா. நீ பாட்டை ஊஞ்சல் ஆடிட்டு இருக்கிற. என்னடி ஆச்சு உங்களுக்கு ரெண்டு பேருக்கும்? ஏதாவது பிரச்சனையா, சண்டையா?
என்ன பாட்டி சொல்ற? அப்படிலாம் சண்டைலாம் இல்லையே. நாங்க ரெண்டு பேரும் சண்டையே போட்டுக்க மாட்டோமே.
ஆமா அத்தை, அவ்வளோ ரெண்டு பேரும் சண்டையே போட்டுக்க மாட்டாள். ரெண்டு பேரும் ஒன்றா தானே உட்காந்துருப்பாளுவ. என்னன்னு தெரியல, இவ ஊஞ்சல்ல உட்காந்துருக்கா, அவ வந்து இங்கே உட்காந்துருக்கா.
பாட்டி ரெண்டு பேரும் ஊஞ்சல்ல தான் உட்காந்து ஆடிட்டு பேசிட்டு இருந்தோம். மாயா தான் எனக்கு என்னடா தலையை வலிக்கிற மாதிரி இருக்கு, நான் போய் காப்பி கேட்டு வாங்கி குடிக்கிறேன் சொல்லிட்டு வந்தா. நீ வந்த எனக்கு காப்பி எடுத்துட்டு வாடின்றா, எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தவ இங்கே வந்து உட்காந்துருக்கிறா. எனக்கே தெரியல இங்கே வந்து உட்காந்துருக்கா. நான் அங்கே உட்காந்துருக்கிறேன் ஊஞ்சல்ல, காப்பி எடுத்துட்டு வருவா எடுத்துட்டு வருவான்ட்டு எதிர்பார்த்துட்டு உட்காந்துருக்கிறேன். இவன் என்னடா இங்கே வந்து ஏன் அப்படி சோகமா உட்காந்துருக்கா?
அதுக்கு தான் ஒன்றா கேட்குறேன், இப்படி சோகமா வந்து உட்காந்துருக்காளான்ட்டு. காப்பி எடுத்து வரேன்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்து உட்காந்துருக்காளா?
ஏன் மாயா, நான் காப்பி குடிச்சிட்டு உனக்கு காப்பி எடுத்துட்டு வரேன்னு சொல்லி தானடி வந்தேன். வந்த நீ ஏன் இங்கே உட்காந்துருக்க? நீ காப்பி எடுத்துட்டு வருவேன்ட்டு நான் பார்த்துட்டு உட்காந்துருக்கேன். நீ என்னடா இப்படி வந்து உட்காந்துருக்கிற? ஏன் என்னாச்சு உனக்கு?
காப்பி எடுத்து வர தாண்டி வந்தேன், அப்புறமேல என்னடா மறந்துட்டேன் உட்காந்துட்டேன்டி.
என்ன மறந்துட்டியா? ஐயே என்னடி ஆச்சு உனக்கு?
ஏ காப்பி எடுத்து வரேன்ட்டு அவட்ட சொல்லிவிட்டு நீ ஏன்டி இங்கே வந்து உட்காந்துருக்க? காப்பி வந்து கேட்கலாம்லடி? அதானே தலையை வலிச்சா காப்பி கேட்டு வாங்கி குடிக்கலாம்ல மாயா?
இப்போ தலையை தான் வலிக்குது, காப்பி குடுமா. சரி சரி, உனக்கு வைத்தியக்கு காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன், குடிங்க.
நல்ல விஷயம், இப்படி வந்து உட்காந்துருக்குறா. போ போய் காப்பியை போட்டு வந்து கொடு ரெண்டு பேருக்கும்.
இந்த ஆளு ஏன் இவ்வளோ டென்ஷனாக நிற்கிறான்? பஸ் ஸ்டாப்பில் நிற்கிறதுக்கு இவருக்கு என்ன டென்ஷனு? நம்ம கொஞ்சம் கடுப்பை ஏற்றி விட்டுட்டு வருவோமா? டென்ஷனை ஏற்றி விட்டுட்டு வருவோம். அண்ணே அண்ணே.
யாரு கூப்பிட்டா மாதிரி இருந்துச்சு?
அண்ணே இப்படி திரும்பி பாருங்க. நான் தான் கூப்பிட்டேன், நான் தான் கூப்பிட்டேன். தெரியுதா அண்ணே?
ஓ நீயாப்பா? யாரு நீனு? எதுக்கு என்ன கூப்பிட்ட?
இல்ல, வந்து இங்க நின்றதுலேருந்து நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன் ரொம்ப டென்ஷனா இருக்கிறீங்க? என்ன ஆச்சு உங்களுக்கு?
நான் எப்படி இருந்தா தான் உனக்கு என்னப்பா? உனக்கு என்ன? உன் வேலை என்னவோ அதை பாரு.
இல்லனே, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். வந்ததுலேருந்து டென்ஷனாவே இருக்கிறீங்க. ஏதாவது பஸ்ஸை விட்டுட்டீங்களோ?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்ப எதுக்கு உங்களுக்கு டென்ஷன்?
நான் எப்படி இருந்தா தான் உனக்கு என்னப்பா? உனக்கு என்ன? உன் வேலை என்னவோ அதை பார்த்துட்டு போ.
மொட்டை அண்ணா, தலையில முடியல அந்த
இருக்கானா?
ஏய், மொட்டை தலான்னா கட்டு தலான்னு சொன்னா கட்ட கோவம் வந்துடும் எனக்கு. இடத்த காலி பண்ண ஒன்னு அந்தானா போய் நில்ல. எதுக்குடா என்கிட்ட வந்து அம்போலத்து நிற்கிறா? யார் நீ?
கையில வர கம்பு வச்சிருக்கீங்க, நடக்க முடியாதானே? கம்பு நடிகை தான் நடப்பீங்களா? கம்பு உண்டிட்டு இப்படி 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 நடந்து போவீங்க. கொஞ்சம் நடந்து காட்டுங்க அண்ணே.
ஏய், நீ யாரா? நீ யாரு? என்ன வந்து டென்ஷன் பண்ணிக்கிட்டு நிற்கிற? நான் எப்படியும் நடக்கிறேன், உனக்கு என்ன? கம்பு வச்சிருந்தானா என்ன வச்சிருந்தா உனக்கு என்னடா? உனக்கு என்னன்னு கேட்கிறா. இப்ப அந்தான போறியா? எல்லாரையும் கூப்பிடவா உன்னை? போலீஸை கூப்பிடுவேன்.
ஓஹோ, போலீஸ கூப்பிட்டீங்களா? எதுக்கு? நான் என்ன செஞ்சேன்? போலீஸ கூப்பிட போறாங்களாம்ல. போலீஸ என்னன்னு திடீர்னு சுருட்டுலாம் குடிக்கிறீங்க?
எனக்கு டென்ஷன் ஆகுனா சுட்டு குடிப்பேன். உனக்கு என்ன? இதெல்லாம் உன்கிட்ட நான் சொல்லணுமா? உன் வேலை என்னவோ அதை பார்த்துட்டு போப்பா.
போதும், இதுக்கு மேல அவரை டென்ஷன் படுத்த வேணாம். நம்ம ஒண்ணு ஒன்னா சொல்லி அவரை கொஞ்சம் டென்ஷன் படுத்தியாச்சு. நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்.
வாயெல்லாம் மத மதங்குது. வெத்தலை பாக்கு போட்டால் நல்லா இருக்கும். யாரு வாங்கி கொடுப்பா? ஒரு மனுஷரை வர காணுமே. குண்டா வர்றான், வேகமாக நடந்து வர்றான். எங்கே போகிறான்?
ஏன் அத்தா, யாரை எதிர்பார்த்துட்டு இருக்க?
உன்னை தாண்டா தம்பி எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன். நான் எதிர்பார்த்த மாதிரியே வந்துட்டேன்.
என்ன என்ன எதிர்பார்த்துட்டு இருக்கியா? ஏன்?
பாக்கு வெத்தலை போடாமே வாயிலாம் மெத மெதங்கிறதுடா. தம்பி, பாக்கு வெத்தலை கடையில் போய் வாங்கிட்டு வரியா? என்னால் நடந்து போகணும்டா, இடுப்பெல்லாம் வலிக்குது, போக முடியாது பேருக்கு. தம்பி வாங்கிட்டு வரியாடா?
ஓ, உனக்கு பாக்கு வெத்தலை வேணுமா? ம், பாக்கு வெத்தலை வாங்கி கொடுக்குற மாதிரி இதுட்ட காசு கேட்போம்மா. 200 ரூபா பணம் கேட்போம். பாக்கு வெத்தலை வாங்கிட்டு வர்றதா இருந்தா எனக்கு 200 ரூபா பணம் கொடுன்னு கேட்போம்.
குண்டா, என்னடா யோசனை பண்ற?
என்ன குண்டான்னு சொல்லக்கூடாதுன்னு உன்கிட்ட எத்தனை திருப்பி சொல்லியிருக்கேன். என்ன குண்டா குண்டாங்கிற? என் பேரு கோபாலுன்னு தெரியாது? கோபாலுன்னு கூப்பிட வேண்டியது தானே?
எப்போதான் கூப்பிட்ற மாதிரி கூப்பிட்டுட்டேன்டா, கோச்சுக்காதடா. கோபாலு கோபாலு, இந்த கடையில் போய் பாக்கு வெத்தலை வாங்கிட்டு வந்து கொடுக்குறியாடா கோபாலு கோபாலு.
ஐயே, கோபாலுன்னு கூப்பிடுன்னு சொல்லவா? கோபாலு கோபாலு கோபாலுன்னு இத்தனை திருப்பி கூப்பிடுற. இப்ப உனக்கு என்ன ஆத்தா வேணும்? பாக்கு வெத்தலை போய் கடையில போய் வாங்கிட்டு வந்து கொடுக்கணும். நான் வாங்கிட்டு போய் வாங்கிட்டு வந்து தர்றேன், பணம் கொடு. ஆனா நான் போய் பாக்கு வெத்தலை வாங்க கடைக்கு போறேனே, எனக்கு ஏதாச்சும் காசு தரியா?
காசு தானே தரேன்டா தம்பி, காசு கொடுக்காமையா உன்னை கடைக்கு போக சொல்லுவேன்? அந்த மாதிரிலாம் ஆத்தா செய்வானா? செய்ய மாட்டானே.
ஆமா ஆமா, நீ செய்ய மாட்டே. சரி சரி, காசை கொடு. எவ்வளவுக்கு வாங்கிட்டு வரணும் ஆத்தா?
15 ரூபாய்க்கு வெத்தலையும் பாக்கும் வாங்கிக்கோ. வெத்தலையும் பாக்கும் 15 ரூபாய்க்கு வாங்கிக்கிட்டு அதில் 5 ரூபா மீறும். அந்த 5 ரூபாவை நீ எடுத்துக்கோ.
என்ன 5 ரூபா மீறம்மா? எவ்வளவு பணம் தான் உன்கிட்ட இருக்கு? எவ்வளவு கொடுப்ப வெத்தலை பாக்கு வாங்க?
20 ரூபா கொடுப்பேன்டா. 20 ரூபாய்க்கு 15 ரூபாய்க்கு வெத்தலையும் பாக்கம் வாங்கிக்கோ. அது 5 ரூபா மீறத்தை நீ எடுத்துக்கண்டு.
நல்லா அஸ்கு புஸ்கு. 15 ரூபாய்க்கு யாரு கொடுப்பா வெத்தலை பார்க்கலாம்? 15 ரூபாய்க்கு வெத்தலை பாக்க வாங்கணுமா? 5 ரூபா நான் எடுத்துக்கணுமா?
ஏய், எப்போதும் 15 ரூபாய்க்கு தாண்டா வெத்தலையும் பாக்கம் வாங்குவேன். வெத்தலையும் பாக்கும் 15 ரூபா காசு கொடுத்து கேட்டால் கொடுப்பாங்க கடையில். நீ வாங்கிட்டு வா. இப்போ என்னால் நடந்து போய் வாங்க முடியல, அதனால தான் உன்கிட்ட கொடுத்து வாங்க சொல்கிறேன். 15 ரூபாய்க்கு வெத்தலையும் பாக்கம் கொடுப்பாங்கடா தம்பி.
சரி, 15 ரூபாய்க்கு வெத்தலையும் பாக்கம் கொடுப்பாங்க. 5 ரூபா தரேங்கிற எனக்கு.
5 ரூபா தாண்டா என்கிட்ட இருக்கிறதே 20 ரூபா பணம். அதில் 15 ரூபாய்க்கு வெத்தலையும் பாக்கம் வாங்கிக்கிட்டு பாக்கி இருக்கிற 5 ரூபா நீ எடுத்துக்கண்டேன். வேற எவ்வளோடா கேட்குற நீனு? எவ்வளோ பணம் வேணும் உனக்கு?
தள்ளு ஆத்தா தள்ளு, நான் போறேன். உனக்கு வெத்தலை பார்க்கல என்னால வாங்க முடியாது. 15 ரூபாய்க்கு வெத்தலை பாக்க வாங்கணுமா? 5 ரூபா நான் எடுத்துக்கணுமா? 5 ரூபா எடுத்து என்ன செய்ய?
ஏன்டா உனக்கு 5 ரூபா பத்தாதடா? அப்போ எவ்வளோ பணம் தான் வேணும்?
ஆத்தா, எனக்கு 200 ரூபா வேணும். 200 ரூபா கொடுத்தேன்டா கடையில போய் உனக்கு வெத்தலையோ பாக்க வாங்கிட்டு வந்து தர்றேன். அப்படி இல்லைன்னா போ, யாரையாச்சும் விட்டு வாங்கிக்க, நான் போறேன்.
ஆ, 200 ரூபாவா?
என்ன 200 ரூபாங்கவா? ஆண்டு வாய பார்க்கிறேன். 200 ரூபாய் தான் வேணும். 200 ரூபா பணம் இருந்தா நான் வெத்தலையும் பாக்கும் போய் வாங்கிட்டு வரேன். அப்பதான் போ.
அட பாவி, 15 ரூபாய்க்கு வெத்தலையை பாக்கம் வாங்குறதுக்கு உனக்கு நான் 200 ரூபா பணம் கொடுக்கணுமா?
ஆமா, 200 ரூபா தான் பணம் கொடுக்கணும். கொடுக்க முடியுமா முடியாதா? நான் போயிட்டே இருக்கேன்.
உனக்கு இந்த ஆசை உதவாதடா, வந்து உனக்கு இந்த ஆசை உதவாது. எனக்கு வானாடா வெத்தலை பாக்கு, நான் போடாமையே இருந்துடுறேன். நீ போப்பா, உன் வேலை என்னவா அதை போய் பாரு.
அதை முதல்ல சொல்லியிருக்கலாம்ல. என் நேரத்தை வேஸ்ட் படுத்திட்டேன். ஆத்தா கழுவிட்ட வந்து நான் பேசி வந்தேன் பாரு, என்ன சொல்லுன்னு.
என்ன கிளவியா?
அம்மா, நீ கழுவி இல்லாம கொமதியா? ஒரு 200 ரூபா பணம் வர கொடுக்க முடியல, வெத்தலை பாக்கு வாங்கணுமா? வெத்தலை பாக்கு. அதான் நான் நடந்து போய் கடையில போய் அவ்வளவு தூரத்துல போய் வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வந்து கொடுக்கணுமா உனக்கு? வெத்தலை பாக்க பாப்பா, வெத்தலை பாக்கு வாங்க முடியாது, ஒண்ணும் வாங்க முடியாது.